சேர வீரர்கள் சிதறி ஓட ஏராளமான சேர வீரர்களை வீழ்த்தி பறம்பு முன்னேறியது. இன்றைய இரவு தாக்குதலுக்கு சில நூறு பறம்பு வீரர்களை ஈடுபடுத்தியிருந்தான் பாரி. அணி அணியாய் பறம்பினர் பிரிக்கப்பட்டிருந்தனர். ஒரு அணியின் பணி முடிந்ததும் அடுத்த அணி முன்னேறும். முதலணி தடுமாறினால் அடுத்த அணி முன்னேறி அரவணைத்துக் கொள்ளும் வகையில் கன்னிகளாக படையை பிணைத்திருந்தான். ஆனால் தடுமாற்றமேயின்றி ஒவ்வொரு கன்னியும் சேரப்படையை கலங்கடித்துக் கொண்டிருக்க பறம்பின் சங்கிலி சேர வீரர்களை இறுக்கியது. படையின் இரு புறங்களிலும் பறம்பினர் முன்னேறி தாக்குவதை உணர்ந்த செம்மாஞ்சேரல் எதிர்த்து நில்லுங்கள் என்று உரத்த குரலில் உத்தரவிட சேர வீரர்கள் மீண்டும் இணைய துவங்கினர். செம்மலையின் உச்சியிலிருந்து கொம்பொலி கேட்க சமவெளியை ஊடுருவிய பறம்பினர் பின்னேற துவங்கினர். சில கணங்களே நீடித்தாலும் ஏராளமான சேர வீரர்களை கொன்று குவித்த பறம்பினர் வேகமாக பின்னேறி காடுகளில் நுழைந்தனர். விண்ணை நோக்கிச் செல்லும் நெருப்பு அம்பை கண்டவுடன் ஒளியனும் கூடலனும் காத்திருப்பை விடுத்து பின்னேற துவங்கினர். நெருப்பு அம்பை மற்றொரு அம்பு தாக்கி சிதறடித்து தீக்கங்குகளாக பொழிவதைக் கண்ட கூடலன் செம்மாஞ்சேரலை மிரட்டிக் கொண்டிருக்கிறான் பாரி என நினைத்து சிரித்து கொண்டான். அடுத்த கணம் இளங்கீரன் சீழ்க்கையொலியை எழுப்ப பறம்பினர் செம்மலையை விடுத்து பின்பக்கத்தில் கீழிறங்க துவங்கினர். செம்மலை உச்சியிலிருந்து கீழிறங்க திரும்பிய பாரி ஒரு தாழி மீதமிருப்பதைக் கண்டான். பாம்பை போல் விரல்களை மடக்கி தாழியின் மூடியை கொத்தி விரல்களை நுழைத்து தாழியை இறுக பற்றியவன் ஒருமுறை சுழன்று தாழியை விண்ணை நோக்கி வீச வானில் பறந்து சென்ற தாழி சேரவேந்தனின் அருகில் நின்ற ஒரு சேர வீரனின் மேல் விழுந்து உடைந்து சிதறியது. தாழியிலிருந்து கூட்டமாய் வெளிப்பட்ட குளவிகள் சேர வீரர்களை தாக்கத் தொடங்க குளவிகளை விட வேகமாய் சேரர்கள் சிதறினர். சமவெளியில் அலறல்கள் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருக்க பறம்பு இரவு தாக்குதலை முடித்து கொண்டு பின்னேற துவங்கியது. வேழக்காட்டுப் போரின் மூன்றாம் நாள் விடியலில் மேகமூட்டத்திற்கிடையே கதிரவன் சோம்பலுடன் வெளிச்சத்தை பரப்பி மேலெழுந்தபோது சேரவேந்தனின் கூடாரத்தில் செம்மாஞ்சேரலுடன் இராசசிம்மனும் இரண்டு துணை தளபதிகளும் நின்றனர். சேரப்படையின் முதல் நாள் இரவில் இரண்டு துணை தளபதிகளும் ஏராளமான சேர வீரர்களும் அழிக்கப்பட்டிருக்க அனைவரிடமும் கலக்கம் குடிகொண்டிருந்தது. செம்மாஞ்சேரல் துவங்கினான். நமது படையின் நான்கில் ஒரு பாகமே மீதம் இருக்கிறது. பறம்பின் சாதாரண வீரனளவு கூட சேர தளபதிக்கு வீரமோ திட்டமிடும் திறமையோ இல்லை. 2 நாள் போரில் ஒரு முறை கூட பறம்பின் படையின் மேல் பெரிதளவு சேதத்தை ஏற்படுத்த இயலவில்லை. இப்போது என்ன செய்யலாம்?